வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. 9 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்குமே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. நவம்பர் 23ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதால் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கனமழை பெய்யும். அதே நேரத்தில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் கடந்த சில வாரமாக மழையானது வெளுத்து வாங்கியது. சென்னையில் கடந்த 3 நாட்களாக மழை ஓய்ந்துள்ளது. அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்க்கிறது. இந்நிலையில் நவம்பர் 23ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இதன் காரணமாக மீண்டும் பல இடங்களில் கனமழை பெய்ய உள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி தற்போது உருவாகியுள்ள வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் ஓரிரு இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டால் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையிலே பனிமூட்டம் காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்நிலையில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் மற்றும் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கல்லூரிகள் வழக்கம் போலவே இயங்கும். இதே போலவே தென்காசி, ராமநாதபுரம், திருவாரூர், காரைக்கால் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவாரூர் மாவட்டங்கள் குளிர்ந்த இரவு நாளாக இருக்க போவது கூறியுள்ளார். அதே நேரத்தில் நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை கடற்கரை, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் மிக கனமழைக்கும் அதிக வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், தேனி பகுதிகளில் கொஞ்சம் கனமழையும் என கூறியுள்ளார். சென்னை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவாரூர் மாவட்டங்களில் நவம்பர் 26 முதல் பரவலாக மழை பெய்யும். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி மட்டுமே இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த மாவட்டங்கள் எல்லாமே கனமழை பெய்யும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழைக்குரிய முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.